நாம் பயன்படுத்தும் இலத்திரனியல் சாதனங்களில் காணப்படுகின்ற துணைக்கூறுகளில் மிகவும் முக்கிய கூறாக டிரான்சிஸ்டரை குறிப்பிடலாம். இங்கு மின் சுற்றிலுள்ள பல்வேறு துணைக்கூறுகளின் ஊடாக பாயும் மின்னோட்டத்தை கட்டுப்படுத்த டிரான்சிஸ்டர் உதவும். இதற்கமைய இப்பாடத்தின் மூலம் டிரான்சிஸ்டரின் செயற்பாட்டினையும் அதன் பயன்பாட்டினையும் பற்றி கலந்துரையாடுவதற்கு ஆயத்தமாக உள்ளோம். வணக்கம். நீங்கள் தரம் 11 விஞ்ஞான பாடத்தின் இலத்திரனியல் பாட அலகில் இறுதி பகுதியான டிரான்சிஸ்டரை பற்றி கற்பதற்காக இப்போது ஒன்று கூடியுள்ளீர்கள்.
இந்த திரன்சிஸ்டர் தான் இலத்திரனியல் விஞ்ஞானத்தின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றியுள்ளது என கூறலாம். இனி நாங்கள் பாடத்தை தொடங்குவோம்.
திரான்சிஸ்டர் என்பது PN சந்தி இரண்டின் மூலம் குறைக்கடத்தி தொகுதிகள் மூன்று உருவாகுமாறு அவற்றை ஒன்று சேர்த்து தயாரிக்கப்பட்ட துணைக்கூறாகும். இதன்போது சந்திகளை இணைக்கும் இரு முறைகள் காணப்படுகின்றன. அவை P பகுதிகள் இரண்டு இரு பக்கத்திலும் N பகுதி நடுவிலும் அமையும் வகையிலும், N பகுதிகள் இரண்டு இரு பக்கத்திலும் P பகுதி நடுவிலும் அமையும் வகையில் அமைக்கப்பட்டனவாகும். இதன் அடிப்படையில் டிரான்சிஸ்டர் ஒன்றில் இரு வரித்தாக்கல் பிரதேசங்கள் உண்டாகின்றன. முதலாவது வகை டிரான்சிஸ்டர் PNP transistor எனவும், இரண்டாவது வகை டிரான்சிஸ்டர் NPN transistor எனவும் அழைக்கப்படும். நாம் கலந்துரையாடிய விடயங்களுக்கு ஏற்றவாறு டிரான்சிஸ்டருக்கு மூன்று முடிவிடங்கள் காணப்படுகின்றன. அம்மூன்று முடிவிடங்களும் தொடர்பு படுவது டிரான்சிஸ்டரின் PN எனும் குறைக்கடத்தி பகுதிகள் மூன்றுடனும் ஆகும். திரையில் காட்டப்படுவது PNP NPN வகையைச் சேர்ந்த இரு டிரான்சிஸ்டர் வகைகளாகும். இதேபோல் இரு வகையைச் சேர்ந்த டிரான்சிஸ்டர்களையும் குறிக்க பயன்படும் குறியீடுகள் இரண்டும் அவற்றின் கீழ் காட்டப்பட்டுள்ளன. இங்கு மத்தியிலுள்ள குறைக்கடத்தி பகுதியுடன் தொடர்புடைய முடிவிடம் அடி அல்லது பேஸ் என அழைக்கப்படும். அது B எனும் குறியீடு மூலம் காட்டப்படும். அதேபோல் இருபுறத்திலும் காணப்படுகின்ற இரு முடிவிடங்களும் முறையே சேகரிப்பான் அல்லது கலெக்டர் எனவும் காலி அல்லது எமிட்டர் எனவும் அழைக்கப்படும். சுற்றில் டிரான்சிஸ்டர் ஒன்றை பயன்படுத்தும் போது BE சந்தி முன்முக கோடலுறும் வகையில் வெளிப்புறமாக மின்னழுத்தம் வழங்கப்படும்.
இதற்கு மேலதிகமாக BC சந்தி பின்முக கோடலுறும் வகையில் BE சந்தியினூடாக வழங்கப்படும் மின்னழுத்தத்தை விட உயர்வான மின்னழுத்தம் சேகரிப்பானுக்கும் காலிக்கும் இடையில் உண்டாகும். சுற்று ஒன்றில் டிரான்சிஸ்டரை கோடலுறச் செய்தல் என்பதன் மூலம் குறிப்பிடப்படுவது இம்மின்னழுத்த வேறுபாட்டை தொடர்பு படுத்துவதாகும். நாம் இனி PNP வகையைச் சேர்ந்த டிரான்சிஸ்டர் ஒன்றை கவனத்தில் கொள்வோம். இங்கு அதன் குறியீட்டை கவனத்தில் கொள்ளும் போது மின்னோட்டம் பாயும் திசையை காட்டுவதற்காக அங்கு காலியிலிருந்து அடியை நோக்கி அம்புக்குறியொன்று வரையப்பட்டிருக்கும். அதாவது இத்திரான்சிஸ்டரில் மின்னோட்டம் பாய்வது காலியிலிருந்து அடியை நோக்கியும் காலியிலிருந்து சேகரிப்பானை நோக்கியும் என்பதை இவ்வாறாக காட்ட முடியும்.
நாம் இவ்வாறாக ஓட்டத்தை காட்டியுள்ளவாறு அதில் E-க்கும் B-க்கும் இடையில் உள்ள PN சந்தி முன்முக கோடலுற்று காணப்படும் போது, BC-க்கு இடையில் உள்ள PN சந்தி பின்முக கோடலுற்று இருக்கும் போது மின்னோட்டம் பாய்வது எவ்வாறு? நாம் கற்றுக்கொண்டது பின்முக கோடலுற்றுள்ள PN சந்தியின் ஊடாக ஓட்டம் பாய்வதில்லை என்று அல்லவா?
நல்லதொரு வினாரிக். அதற்கு காரணம் டிரான்சிஸ்டரின் அடி தயாரிக்கப்பட்டிருப்பது மிகவும் மெல்லிய படையாக இருக்கும் வகையிலாகும். PNP டிரான்சிஸ்டரின் அடிக்காலி சந்தி முன்முக கோடலுறும் போது அதிக எண்ணிக்கையான துளைகள் காலியிலிருந்து அடியை நோக்கி செல்கிறது. அடி மிக மெல்லிய பிரதேசமாகையால் அடியை நோக்கி வரும் துளைகளின் பெரும் பகுதிகள் அடியுடனும் சேகரிப்பானுடனும் தொடர்பு பட்டுள்ள அழுத்த வேறுபாட்டிற்குட்பட்டு சேகரிப்பானை நோக்கி செல்லும் அடியிலிருந்து வெளிப்புறமாக செல்வது குறைந்த எண்ணிக்கையான துளைகள் மட்டுமே. இதனால் பின்முக கோடலுற்றாலும் அடி சேகரிப்பான் சந்திக்கிடையிலுள்ள சந்தியினூடாக பெரிய மின்னோட்டம் பாய்கின்றது. நல்லது, நாம் இப்போது டிரான்சிஸ்டர் ஒன்றில் எவ்வாறான முறையில் மின்னோட்டம் செல்கின்றது என்பதை அறிந்து கொண்டோம். அதேபோல் இனி நாம் டிரான்சிஸ்டர்களில் உள்ள விசேட இயல்புகள் சிலவற்றை பற்றி கலந்துரையாடுவோம். டிரான்சிஸ்டர் ஒன்றின் அடியிற்கும் காலிக்கும் இடையில் மின்னோட்டம் பாயாவிட்டால், அதாவது BE சந்தி முன்முக கோளுறல் அடையாவிட்டால் சேகரிப்பானூடாக மின்னோட்டம் பாயாது. அதாவது இவ்வாறான முறையில் அடியிலிருந்து பாதத்தை நோக்கி மின்னோட்டம் பாயும் போது மட்டுமே சேகரிப்பானிலிருந்து காலியை நோக்கி மின்னோட்டம் பாயும். அவ்வாறு இல்லாது சேகரிப்பானுக்கும் காலிக்கும் இடையில் மிகப்பெரிய மின்னழுத்த வேறுபாட்டை வழங்கினாலும் டிரான்சிஸ்டரின் ஊடாக மின்னோட்டம் பாயாது. இச்செயற்பாடானது டிரான்சிஸ்டர் ஒன்று ஆழியாக தொழிற்படும் இயல்பை காட்டுகின்றது.
அடுத்த முக்கிய விடயமாக அமைவது அடியிலிருந்து காலியை நோக்கி செல்லும் மின்னோட்டத்தின் விகிதத்திற்கேற்ற மின்னோட்டம் ஒன்று சேகரிப்பானிலிருந்து காலியை நோக்கி செல்லும். சாதாரணமாக அடியிலிருந்து காலியை நோக்கி செல்ல சிறிய மின்னோட்டமே தேவைப்படுகின்றது. அதனால் சிறிய மின்னழுத்த வேறுபாட்டினை வழங்குவதன் மூலம் BE சந்தி முன்முக கோளுறச் செய்து சேகரிப்பானின் ஊடாக மிகப்பெரிய மின்னோட்டத்தை பாயவிட முடியும். இப்பெரிய மின்னோட்டம் அடியினூடாக செல்லும் மின்னோட்டத்திற்கேற்ப மாறுபடும். அதாவது அடியினூடாக செல்லும் மின்னோட்டம் கூடி குறையும் போது சேகரிப்பானினூடாக செல்லும் மின்னோட்டமும் கூடி குறையும். இச்செயற்பாடு டிரான்சிஸ்டர் ஒன்றின் ஓட்டம் விரியலாக்கும் செயற்பாடு என அழைக்கப்படும். இதற்கு காரணம் டிரான்சிஸ்டர் ஒன்றில் மிகச்சிறிய மின்னோட்டம் உண்டாகும் போது அம்மின்னோட்ட விகிதத்திற்கேற்ற பெரிய மின்னோட்டம் ஒன்றை வெளியீடாக பெற முடியுமான ஆற்றலாகும். எனினும் சேகரிப்பானூடாக பெரிய மின்னோட்டம் பாய்வதற்கு காலிக்கும் சேகரிப்பானுக்கும் இடையில் பெரிய மின்னழுத்த வேறுபாட்டினை வழங்க வேண்டும். இப்போது திரையில் காண்பிக்கப்படுவது NPN transistor ஒன்றின் குறியீடும் சந்தியை பயன்படுத்தி வரையப்பட்ட கோட்டு படமுமாகும். இங்கு குறியீட்டில் அம்புக்குறி காணப்படுவது அடியிலிருந்து, அதாவது அடி முனையிலிருந்து காலியை நோக்கி அல்லது காலி முனையை நோக்கியவாறு ஆகும். இதற்கமைய அடிப்பகுதியிலிருந்தும் சேகரிப்பானிலிருந்தும் வரும் மின்னோட்டங்கள் காலி முடிவிடத்தினூடாக வெளியேறுவதை இவ்வாறு காட்ட முடியும். இங்கு முடிவிடம் அடிக்கும் காலிக்கும் இடையில் PN சந்தி முன்முக கோடலுற்று இருப்பதோடு முடிவிடம் அடியிற்கும் இடையிலுள்ள PN சந்தி பின்முக கோடலுற்று காணப்படும். இங்கு சேகரிப்பானிலிருந்து அடிவரை மின்னோட்டம் பாய்வதற்கு காரணமாக அமைவது காலியிலிருந்து வரும் பெரும் எண்ணிக்கையான இலத்திரன்கள் நேரடியாக சேகரிப்பானை நோக்கி செல்வதாகும். நல்லது, இப்போது நாம் டிரான்சிஸ்டரை பற்றி அநேக விடயங்களை கலந்துரையாடினோம். அவை நினைவில் இருக்கின்றதா என்பதை அறிய அடுத்து வரும் செயற்பாட்டில் ஈடுபடுவோம். இனி நாம் டிரான்சிஸ்டர் ஒன்றை கோடலுறச் செய்யும் முறை பற்றி கவனத்திற்கொள்வோம். டிரான்சிஸ்டர் ஒன்றை கோடலுறச் செய்யும் முறை என்பது டிரான்சிஸ்டரின் தொழிற்பாட்டுக்கு தேவையான மின்னழுத்தத்தை சரியான முறையில் வழங்குவதாகும். NPN transistor ஒன்றை கருதும் போது அங்கு மின்னோட்டம் பாய்வது காலியிலிருந்து வெளிநோக்கி என்பதால் காலியை தொடுக்க வேண்டியது மறைமுனையுடன் ஆகும். அதேபோல் ஓட்டம் பாய்வது அடியிலிருந்தும் சேகரிப்பானிலிருந்தும் என்பதால் அம்முடிவிடங்கள் இரண்டையும் இணைக்க வேண்டியது நேர்முனையின் திசையிலாகும். எனினும் BE சந்தியை முன்முக கோடலுறச் செய்வதற்கு தேவைப்படுவது சிறிய மின்னழுத்தம் என்பதால் சந்திக்கு வழங்கப்படும் மின்னழுத்தத்தை குறைப்பதற்கு B முடிவிடத்திற்கு முன்னால் தடையொன்று இணைக்கப்படும். இப்போது அடியின் ஓட்டத்தை விட சேகரிப்பானின் மின்னோட்டம் அதிகம் என்பதால் சுற்றின் ஆளியை மூடும் போது இடப்பக்கமுள்ள மின்குமிழை விட அதிக பிரகாசத்துடன் வலப்பக்கமாக சேகரிப்பானுடன் பொருத்தப்பட்டுள்ள மின்குமிழ் ஒளிரும்.
நல்லது. இப்போது நாம் டிரான்சிஸ்டர் ஒன்றின் அடிப்படை விடயங்களை பற்றி கலந்துரையாடினோம். டிரான்சிஸ்டர் ஒன்று விரியலாக்கியாகவும் தொழிற்படுவது போன்று ஆளியாகவும் தொழிற்படலாம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படியானால் அடுத்ததாக நாம் அவ்விரு முறைகளும் தொடர்பாக சுற்றை அடிப்படையாக கொண்டு வேறு வேறாக கலந்துரையாடுவோம். நாம் இப்போது டிரான்சிஸ்டர் ஒன்று ஆளியாக தொழிற்படும் சுற்று ஒன்றை கவனத்திற்கொள்வோம். சுற்றின் இடப்பக்கத்தின் கீழ் கன ஆளுகை அல்லது நிலையான தடையொன்று காணப்படுகின்றது. டிரான்சிஸ்டர் ஒன்றில் சேகரிப்பானின் முனையுடன் தொடர்பு படுத்தப்பட்டிருப்பது மின்குமிழ் ஒன்றாகும். இப்போது இவ்வலு வழங்கியின் தடையை பூஜ்ஜியமாக்கி இணைக்கும் போது அடியிலிருந்து காலியிலும் மின்னழுத்தம் பூஜ்ஜியமாகும். அடி காலி சந்தி முன்முக கோடலுறுவதற்கு அம்மின்னழுத்த வேறுபாடு அரைவாசிக்கு மேல் அதிகரித்தல் அவசியமாகும். BE சந்தி முன்முக கோடலுறுவது இல்லையாகையால் சேகரிப்பானினூடாக மின்னோட்டம் பாய்வது இல்லை. இதனால் மின்குமிழ் ஒளிர்வது இல்லை. இப்போது சிறிது சிறிதாக மின் வழங்கியின் தடையை கூட்டும் போது ஓட்ட வழங்கியின் இருபுறமும் மின்னழுத்தம் 0.7 வரை மின்குமிழ் ஒளிர்கின்றது. இதற்கு காரணம் வலு வழங்கியின் தடை அதிகமாக உள்ளதால் ஓட்டத்தின் ஒரு பகுதி இதன் போது அடியினூடாக காலியை நோக்கி செல்ல தொடங்குவதாகும். இதன் விளைவாக சேகரிப்பானூடாக ஓட்டம் பாய்வதனால் மின்குமிழ் ஒளிரும். இப்போது நாம் டிரான்சிஸ்டர் ஒன்று ஓட்ட விரியலாக்கி ஆக தொழிற்படும் முறையை கவனத்திற்கொள்வோம். இங்கு விஞ்ஞான ஆய்வுக்கூடத்தில் உள்ள கேள்மீடிரன் பிறப்பாக்கி ஒன்று பயன்படுத்தப்படுகின்றது. முதலில் கேள்மீடிரன் பிறப்பாக்கி நேரோட்ட ஒலிபெருக்கியுடன் தொடுக்கப்பட்டு அதிலிருந்து மெல்லிய சத்தம் கேட்குமாறு கேள்மீடிரன் பிறப்பாக்கியின் தடையை செப்பம் செய்தல் வேண்டும். இதன் பின்னர் கேள்மீடிரன் பிறப்பாக்கியின் தடையை இவ்வாறாக ஒலிபெருக்கியின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும்.
எனக்கு விளங்காத சில பகுதிகள் இருக்கின்றன. இந்த 22 கிலோ ஓம் தடையை ஏன் இணைத்திருக்கின்றார்கள்?
இதற்கு காரணம் டிரான்சிஸ்டரின் அடிக்கு வழங்க வேண்டியது சிறிய மின்னோட்டம் ஆகையால் ஓட்டத்தை குறைப்பதற்காக ஆகும். இங்கு தடை அதிகமாக உள்ள இடத்தில் குறைவான ஓட்டமே பாயும் என்பது நீங்கள் ஏற்கனவே அறிந்துள்ள விடயமாகும்.
அப்படியானால் ஏன் இந்தக் கொள்ளளவை இணைத்திருக்கிறார்கள்?
தடையொன்று காணப்படுவது கேள்மீடிரன் பிறப்பாக்கியின் மூலம் வருகின்ற நேர்மின்னோட்டத்தை மட்டும் விரியலாக்கும் சுற்றுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காகவும் அடியை கோடலுறச் செய்வதற்காகவும் பயன்படுத்தப்படும். மின்னழுத்தம் காரணமாக கேள்மீடிரன் பிறப்பாக்கிக்கு ஏற்படும் பாதிப்பை இழிவளவாக்குவதற்காகும். அந்த நலிந்த மீடிரன் 22 கிலோ ஓம் தடையினூடாக அடியை நோக்கி செல்லும். இதன்போது அந்த ஓட்டம் விரியலாக்கம் அடைந்து வெளியீடாக எமக்கு கிடைக்கும். தெளிவாகியதா ரிக்?
நல்லது, நாம் இப்போது இலத்திரனியல் விஞ்ஞான பாடத்தின் கீழ் அநேக விடயங்களை கலந்துரையாடினோம். இங்கு நாம் டிரான்சிஸ்டர் வகைகள், டிரான்சிஸ்டரின் கட்டமைப்பு, அவற்றினூடாக மின்னோட்டம் பாயும் முறை, டிரான்சிஸ்டரின் அடிப்படை பயன்பாடுகள் முதலியவற்றை கலந்துரையாடினோம். இனி நாம் பாட இறுதியிலுள்ள செயற்பாட்டில் ஈடுபடுவோம்.